இந்தியாவின் சுவிட்சர்லாந்து என்று சொல்லப்படுகின்ற ஒரு சுற்றுலா தலமாக காணப்படுவதுதான் pahalgam. ஹிமாச்சல பிரதேசத்தின் ஜம்மு காஷ்மீரின் சுற்றுலா தலமான pahalgam என்ற இடத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் திடீரென தாக்குதலை மேற்கொண்டிருந்தனர். ராணுவ அல்லது போலீஸ் உடையில் வந்திருந்த பயங்கரவாதிகள் இந்த தாக்குதலை மேற்கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர்களால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கொலை செய்யப்பட்டுள்ளனர். மேலும் சிலர் காயமடைந்தனர். விடுமுறை காலத்தை கழிப்பதற்காக வருகை தந்த சுற்றுலா பயணிகள், சிறுவர் அல்லது மனைவி முன் கொல்லப்பட்ட கணவர்கள், திருமணமாகி ஒரு வாரத்தில் தேனிலவுக்காக வருகை தந்த தம்பதியினரில் கொல்லப்பட்ட கணவர் என்று இந்த சுற்றுலா பயணிகள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் மிலேச்சத்தனமான தாக்குதலாக பதிவாகி இருக்கின்றது. இந்தியாவில் அண்மை காலமாக பதிவான மிகவும் மோசமான ஒரு துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலாக இது பதிவாகி இருக்கின்றது. இதன் பின்னர் ஜனாதிபதி திரௌபதி முர்மு இரண்டு நாள் உத்தியோகபூர்வ பயணத்தை அசாம் மாநிலத்திற்கு மேற்கொள்ளவிருந்தார். அந்த பயணம் தற்பொழுது ரத்தாகி இருக்கின்றது. சவுதிக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த இந்திய பிரதமர் narendramodi ஒரு நாளுடன் பயணத்தை நிறைவு செய்து மீண்டும் தாயகத்திற்கு திரும்பியிருந்தார். அமெரிக்க பயணத்தை மேற்கொண்டிருந்த ராகுல் காந்தி இந்த தாக்குதலின் பின்னர் டெல்லிக்கு மீண்டும் திரும்புகிறார். இந்த தாக்குதலுக்கு பின்னராக மோடி மற்றும் amithshaa ஆகிய இருவருக்கும் ஓய்வளிக்க வேண்டும் என்று சுப்பிரமணியன் சுவாமி உள்ளிட்ட எதிர்த்தரப்பினர் அரசாங்கத்தை சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த தாக்குதலை தொடர்ந்து ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமானோர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஜம்மு காஷ்மீரின் சுற்றுலா தலமான pahalgam என்ற இடத்தில் ரிசார்ட் பகுதி அருகே பயங்கரவாதிகள் மேற்கொண்ட தாக்குதலை தொடர்ந்து டெல்லியிலே அனைத்து கட்சி கூட்டத்திற்கு மத்திய அரசு அழைப்பு விடுத்திருக்கின்றது. நேற்று பிரதமர் உள்ளிட்ட முக்கிய உறுப்பினர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் இந்தியாவுக்கான பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகள் ஒரு வாரத்தில் வெளியேறுவதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுடனான வாகா எல்லையை உடனடியாக மூடப்படும் என்று மத்திய அரசு அறிவித்திருக்கின்றது. பாகிஸ்தானுடனான தூதரக உதவிகளை குறைப்பதற்கு முடிவு செய்துள்ளதாக வெளியுறவுத்துறை செயலர் விக்ரம் மிஸ்ரி அறிவித்திருக்கின்றார். விசா பெற்று இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்கள் நாற்பத்தி எட்டு மணித்தியாலத்திற்குள் வெளியேற வேண்டும் என்ற உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சாக் விசா ஒப்பந்தத்தின் கீழ் வழங்கப்பட்டுள்ள விசா மூலம் பாகிஸ்தானியர்கள் india வருவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. பாகிஸ்தானுடனான சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்படுவதாக மத்திய அரசு அறிவித்திருக்கின்றது.